கொல்கட்டால ஆர்ஜிகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு டியூட்டி டாக்டரை கொலை செஞ்சு ரேப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அட்டாப்சி ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது இதில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இதை கண்டிப்பாக ஒரு நபரால் பண்ணியிருக்க முடியாது, நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவு கொடுமைகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. இது இங்கே தான் நடந்திருக்குன்னு பார்த்தா சரியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி உத்தரகாண்ட்லேருந்து ஒரு நர்ஸ் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க கடத்தப்பட்டிருக்காங்க, கடத்தப்பட்டு ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க, கடைசியில் அவங்கள கொலையும் செஞ்சுருக்காங்க. சரி, இது வட மாநிலத்தில் தான் நடக்குதுன்னு நினச்சா நேற்று கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு பயிற்சி மாணவி சரியாக எட்டு மணி அளவில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரும்போது ஒரு நபர் அவர்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் அவருக்கு மனநல பாதிக்கப்படுதுன்னு நினச்சாங்க. ஆனால் அவருக்கு எந்த விதமான மனநல பிரச்சனையும் இல்லைங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யறதுக்கு இவங்களுக்கு எப்படி தைரியம் வருது? இங்கே சட்டத்தில் பிரச்சனையா, சட்டத்துக்கு அப்புறம் கிடைக்கிற தண்டனையில பிரச்சனையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்கள் டாக்டர் அருண்.